Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தான் நம்மளோட தமிழக அரசுல இருந்து அந்த வேலைவாய்ப்பு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டாரத்துல இருந்தாங்க. என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா FineFit Garments யூனிட்ல நம்ம தமிழ்நாடு அரசு நடத்துகிற இதில் பார்த்தீங்கன்னா 30/1/2025 லாஸ்ட் டேட்டுங்க. காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை ஆலத்தூர் வட்டாரம் பாடலூர் ஊராட்சியில் உள்ள FineFit Garments யூனிட்டில் நடைபெற உள்ளது. இதில் என்னென்ன வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா டெய்லர், செக்கர், ஹெல்பர், அயனர் ஆகிய பணிகளுக்கு வேலையாட்கள் தேவைப்படுவதால் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலம் வேலைவாய்ப்பு முகாம் 30/1/2025 அன்று காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை ஆயத்த ஆடை நிறுவனத்திலேயே நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ஏன்னா டெய்லர், செக்கர், ஹெல்பர், அயனர் எல்லாத்துக்குமே இந்த வேலைவாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசுக்கு மேலே இருக்கணும், 40 வயசுக்கு கீழே இருக்கணும். ஆண்கள் மற்றும் பெண்கள் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தையல் தொழில் தெரிந்தவர்களுக்கு பயிற்சி பெற்றவர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். ஸோ அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரிஃபரன்ஸ் தராங்க. தையல் தொழில் தெரியாதவர்களுக்கு நிறுவனத்தின் மூலமாக சம்பளத்துடன் கூடிய பயிற்சிகள் சிறந்த முறையில் வழங்கப்படும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டியும் அவங்க வந்து சொல்லி தந்து உங்களுக்கு சேலரியோட தரேன்னு சொல்லியிருக்காங்க. இலவச பஸ் வசதி உண்டு. திறமைக்கேற்ற ஊதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்க ஜாப்ல சேர்ந்த உடனும் உங்களுக்கு PF, ESI, bonus மற்றும் இதர சலுகைகள் வழங்கப்படும். உங்களோட டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா 8:45 முதல் 5:45 மணி வரைன்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்ட விவரத்தின்படி பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வேகன்சிஸ் பாத்தீங்கன்னா 250க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவைப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க உங்களோட அட்ரஸ் டீடைல்ஸ். திரு வேல்முருகன், மேலாளர், FineFits Garment Unit, Padalur. இது அப்ளிகேஷன் ஃபார்ம். இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம், தமிழ்நாடு மாநில அரசு ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், பெரம்பலூர் மாவட்டம். உங்களோட பேரு, உங்களோட father or husband name, date of birth, qualification, contact number, panchayat municipality name, address, gender மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, உங்களோட கேஸ்ட் எஸ்சி எஸ்டியா பிசியா எம்பிசியா ஓசியா, ரிலீஜன் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின், உங்களோட பிளேஸை மென்ஷன் பண்ணீங்கன்னா டேட் போட்டு உங்களோட சிக்னேச்சர். ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, நீங்க வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த மேலும் விவரங்கள் கூடிய அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சுடணும். இல்லைன்னா நேரில் போய் பார்க்கறது இன்னும் பெஸ்ட். என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் தெரிஞ்சுக்கணும் மறக்காம எங்களோட எக்ஸ்பர்டைசர் ஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றி.